Hello friends, welcome back to our channel Kirthik Pavithra. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே போல் கோவிலுக்கு தான். என்னடா இவங்க ஒரே கோவில் ட்ரிப்பாக அடிக்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. ஸோ ஃபுல்லாக சுற்றி சுற்றி எல்லா கோயிலையும் திருவிழா. ஸோ நம்ம மட்டும் அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த வீடியோவாக தானே போட முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்துட்டு கோயிலுக்கு போனது எப்போன்னா பண்ணாரியம்மன் கோவிலுக்கு. அது எப்போவோ போனது. ஸோ ஒரு 1 இயர் பாஸ்ட் இல்லை ஒரு 10 months கிட்டே இருக்கும். அதோட வந்துட்டு இப்போ தான் கிளம்புறோம். இப்போ நான் இந்த இடத்துல வந்து சொல்லியே ஆகணும், கண்டிப்பாக இந்த இடத்துல நான் பேசியே ஆகணும், இல்லைன்னா எனக்கு காப்பிரைட் கண்டென்ட் விழுந்துடும். பேக்ரவுண்டில் ஓடுற மியூசிக்காகவே நாங்கள் பேசியே ஆகணும். ஏன்னா இந்த மியூசிக் வந்துட்டு வேறு யாராவது போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும். ஸோ அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் தான் இருக்குது. அரௌண்ட் 50 meters அந்த டிஸ்டன்ஸ் தான். ஸோ வந்துட்டு அம்மா அப்பா வந்துட்டு கடைக்கு லீவெல்லாம் போடலை, எப்போவுமே போகல. அம்மா அப்பா வந்துட்டு 7 o'clock வந்துட்டு டிஃபன் கடைக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பண்ணி வச்சுட்டு அப்பா போய் சாம்பார் பக்கெட்டு அதெல்லாம் போய் வைக்க கடைக்கு போயிட்டார். அம்மா வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு எலுமிச்சை பழம் அந்த கற்பூரம் ஊதுபத்தியில் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க பக்கத்தில் இருக்க கடையில். வாங்கினதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டோம். அதுக்குள்ளே அப்பாவும் வந்துட்டார். ஸோ வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டு அடிக்கடி வந்தது கிடையாது, ஒரே ஒரு வாட்டி வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம். அப்புறம் வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லையில் இருக்க சாமிக்கு வந்துட்டு நம்ம எதாவது வேண்டிக்கிட்டோம்னா அந்த சாமி வந்து கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் எல்லையில் இருக்க கருப்பசாமின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இவர் தான் வந்து காவல் தெய்வம் இல்லைங்களா, ஸோ அந்த ஏரியாவுக்கு. அதனால் குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போனதப்ப தம்பிக்கு வந்துட்டு அம்மா வேண்டி வந்து இந்த சிலை செய்வாங்க, அது என்ன பொம்மை. ஸோ அந்த பொம்மை வந்துட்டு குழந்த பொம்மை வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருந்தாங்க. ஸோ அந்த பொம்மையுமே அங்கே இருக்குது. நான் வந்துட்டு வீடியோவில் வந்து ரவுண்ட் மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ வந்துட்டு உள்ளே வந்தாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. கோவில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெருசாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக இடைஞ்சலாலாம் இருக்காது, தாராளமாக இருக்கும். உள்ளே வந்துட்டு அம்மன் சாமியும் வந்துட்டு கருப்பண்ணசாமி, அப்புறம் வந்துட்டு கன்னிமார் சாமி, அப்புறம் வந்துட்டு ஒரு சித்தர் கோவில் கூட தனியாக வச்சுருக்குறாங்க உள்ளேயே ஒரு இது மாதிரி. ஸோ வந்துட்டு அது என்ன சித்தர்னு எனக்கு தெரியல. அன்றைக்கி ஒரு வாட்டி கேட்டப்போ ஒரு அண்ணா சொன்னார் தம்பிக்கு சிலை வைக்க போகும்போது, அதுக்கப்புறம் மறந்துட்டேன். கிருத்திக்காக வேண்டிட்டு வச்சிருந்த குழந்தை பொம்மை பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த கால் கீழே இருக்கு பாருங்கள், குதிரை கால் கீழே. ஸோ இந்த சாமி வந்துட்டு முதல்ல வந்துட்டு உள்ள கருவறையில் இருக்க கருப்பணசாமிகிட்ட வச்சு தான் மாலையெல்லாம் வச்சு கண்ணெல்லாம் திறந்து நல்லா பூஜைலாம் பண்ணாங்க அந்த குழந்தைக்கு அப்போவே. ஸோ வந்துட்டு அவங்க அப்போவே சொன்னார் அந்த அண்ணா, இது வந்துட்டு உங்கள் பொம்மை கிடையாது, உங்கள் குழந்தைய வந்து கருப்பணசாமிகிட்ட இருக்குது தான். ஸோ வந்துட்டு தம்பிக்கு உடம்பு முடியினாலோ இல்லை ஏதாவது தொந்தரவு உடம்புக்கு இருந்தாலோ இங்கே வந்துட்டு வியாழன் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து கயிறு கட்டும், வந்து கட்டிக்கோங்கன்னு. ஆனால் அவர் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் இந்த பக்கமே போகிறதே கிடையாது. ஸோ அதோடு இப்போ தான் வந்து இந்த திருவிழா நடந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்தோம். இனிமேல் தான் இந்த கூட்டெல்லாம் கூடுங்க. அதாவது இது வந்துட்டு ரொம்ப நிறைய பெரிய ஆளுங்களாம் வரமாட்டாங்க. அதாவது வெளி ஆளுங்களுக்கு அவ்வளோ தெரியாது. இந்த ஏரியாக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன கோவில் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அவங்க நடத்துவாங்கள்ல, அவங்களோட சொந்தக்காரங்க ஊர்லேருந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வருது, அந்த மாதிரி ஒரு சின்ன கோயில் ஃபங்க்ஷன் தான். ஸோ வந்துட்டு எப்போவுமே இந்த கோயிலில் ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் கண்டிப்பாக போவோம். அதே வாட்டி இந்த வாட்டியும் கிளம்பியிருக்கோம். ஸோ தம்பிக்கு வந்துட்டு மேலே அந்த சிங்கம், புலி, சாரி புலி வராதுல்ல, சிங்கம், அப்புறம் வந்து அந்த மாடு, அந்த ஸ்டாச்சுலாம் பார்த்தா ரொம்ப பயம். எப்போவுமே இந்த மாதிரி சிலையை பார்த்தாலே சாருக்கு பயம்.
ஸோ இங்கே வந்துட்டு கன்னிமாரும் கருப்பண்ண சாமியும் வச்சுருக்குறாங்க. கோயில் வந்து நல்லா அழகாக பெருசாக கட்டியிருக்கிறாங்க. சின்ன கோயில் தான், ஆனால் இருந்தாலும் ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா அழகா. இன்னமும் சூடு இருக்குது கீழே காலில் தரையில்.
இந்த கோவிலில் பாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே ஒரு மேடை ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது அந்த கோவிலுக்கு வெளியிலே வந்துட்டு ஒரு மேடை மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்போவுமே ஆடல் பாடல் அந்த நிகழ்ச்சி, அந்த ஷோ அதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக நடத்துனாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலலாம். ஸோ நாங்கள் எப்போவுமே பார்த்துருக்கோம். அதாவது போகும்போது வரும்போது பார்ப்போம், அங்கே நின்று பார்த்தது கிடையாது. ஏன்னா அப்போ தான் அந்த ஏரியாவுக்கு புதுசு. ஸோ அங்கே இருக்க ஏரியா ஆளுங்களாம் வந்துட்டு எங்களை ஒரு மாதிரி பார்க்கும், எங்களுக்கு ஒரு மாதிரி அப்படின்ட்டு நாங்களும் வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ அந்த கட்டிடத்தெலாம் இடிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு நைட் 10 o'clock மேலே தான் அந்த கோவிலில் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆகும். அந்த குரூப் டான்ஸு, சிக்னேச்சர் டான்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நடக்கும். ஸோ அந்த ட்ரம்ஸ் மட்டும் வாசிப்பாங்க. எதுக்குன்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியணும் திருவிழா இருக்குது, அப்போ தான் எல்லோரும் கிளம்பி வருவாங்க, அதுக்காகவே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.
நான் கூட எங்கள் அம்மா அப்பா கடைக்கு போயிருப்பாங்க அப்படியேன்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே, நிறுத்திக்கோ.
இதுதான் எங்கள் வீடு.
நம்ம பூத் பங்களா வேற பார்க்காம.
பூத்து பங்களா, பூத்து பங்களா. ஏ மாரியம்மா கடைக்கு போயிட்டேன்னு நினச்சினாங்க. ஓஹோ, கீர்த்தியோட சைக்கிள் ஓட்டிட்டு அங்கேயே விட்டுட்டாங்க, கீழே நிற்க பின்னாடி.
செருப்பு கண்டுருச்சாமா போ.
சரி வாங்க, வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு நம்மளும் போவோம்.